இயேசு கிறிஸ்து இறங்கி வந்து செயல்படும் போது அவரை சத்ருவினாலேயோ நரகத்தினுடைய எல்லா காரியங்களும் சேர்ந்தாலும் இயேசுவை நிறுத்த முடியாது. ஆனால் நம்முடைய அவிசுவாசத்தினாலே கர்த்தருடைய கிரியையை தடை செய்ய முடியும். கர்த்தர் என்னையும் உங்களையும் அவர் பேரில் ஒரு குழந்தையை போல விசுவாசம் வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார். திடீர்னு ஜுரம் வருது, நம்ம என்ன சொல்லக்கூடாது? கர்த்தர் வந்து கத்து கொடுக்கிறார் அவருக்கு. வியாதி நன்மையா தீமையா? தீமை. கர்த்தர் அந்த தீமையினுடைய உதவியை எடுத்து நமக்கு ஏதாவது சத்தியத்தை போதிப்பாரா? நோ. கர்த்தர் எப்படி நமக்கு சத்தியத்தை போதிப்பார்? பரிசுத்த ஆவியானவரை கொண்டு. 1 யோவான் 3வது அதிகாரம் 8வது வசனம், பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படி தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார். பரவாயில்ல, அந்த அம்மா அன்னைக்கு என்கிட்ட அப்படி பேசிச்சு, நல்லா வாங்கட்டும்னு இருக்கக்கூடாது. கர்த்தருடைய மகனின் பேர்ல மகளின் பேர்ல நீ உன் கையை வச்சியா, சாத்தான நாங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே உனக்கு எதிராய் நாங்கள் ஒரு மனுஷனாய் எழும்பி வருவோம் என்று சபை குரல் கொடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் பிசாசினுடைய தந்திரத்தை முறியடிக்க வந்த இயேசு கிறிஸ்து நம் மூலமாய் வெளிப்படுவார். இயேசு வெளிப்படும் போது சுகம் உண்டாகும். இயேசு வெளிப்படும் போது சாபம் உடைக்கப்படும். இயேசு வெளிப்படும் போது தரித்திரனும் செல்வந்தனாவான். தேவனுடைய ஒரு ஸ்தானாதிபதியாய் நானும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் செய்ய வேண்டும். சத்துரு உங்களை ஏதாவது ஒரு இடத்துல டச் பண்ணிருக்கான்னு வச்சுங்க, கர்த்தர் உங்களை அதுல இருந்து விடுவிச்சிட்டார். இப்போ அந்த மாதிரி யார் யார் இடத்துல எல்லாம் சத்ருவானவன் விளையாடுகிறானோ அவர்களுக்காய் நம்ம ஜெபம் பண்ணணும். அதுதான் வந்து சத்ருவுக்கு பதிலடி கொடுக்கிறது.